Welcome to Sarasus Samayal. சரசம்மா புது வளையல் வாங்கியாச்சு. இன்றைக்கி அதையெல்லாம் தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது வந்து நான் ஆர்டினரியாக எப்பயுமே போடுறது, கையில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது இல்லாமல் நான் வந்து கல் வச்ச வளையல் வச்சுருக்கேங்க. அது இல்லாமல் ஒரு செட் வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதெல்லாம் வந்து லாக்கரில் இருக்குது. அது இல்லாமல் இப்போ புதுசாக இந்த வளையல் வாங்கினேங்க. இது வந்து சிம்பிளாக நல்லா காசு வச்ச மாதிரி கம்பி வளையல் மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. கைக்கு ரெண்டு போட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை நாலு போட்டு வாட்ச் கட்டினாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் இதை வாங்கினேங்க. பவுன் விற்கிற விலையில தங்கம்லாம் நினச்சி பார்க்குறதுக்கே பயமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துடும் போல இருக்குது பவுன், அந்த விலைக்கு விற்கிதுங்க. அப்புறம் வந்து எனக்கு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எப்பயுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இன்னைக்கு கூட நான் வந்து சாரீக்கு மேட்சாக கண்ணாடி வளையல் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி வளையல் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இமிட்டேஷன் வளையல் வந்து செட்டு நிறைய வச்சுருக்கேங்க. அதோட கலெக்ஷன்ஸையும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் வந்து ரொம்ப பத்திரமா பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இமிட்டேஷனையும் கோல்டையும் ஒன்றா வைக்கக்கூடாது. ஆனால் இது வந்து தங்க வளையல் கிடையாது. இப்போ என்னோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்த்துடலாங்க. முந்தியெல்லாம் வந்து ஊரில் எல்லாருமே வந்து இந்த வளையல்னாவே இந்த நெலி வளையல் தான் செய்வாங்க. எனக்கு நெலி வளையல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஆஃபீஸில் சத்யா இந்த மாதிரி வளையல் போட்டுட்டு வந்தாங்க. சத்யா இந்த வளையல் சூப்பராக இருக்குது, எங்கே வாங்கினீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு ஒரு அம்மா கொண்டு வருவாங்கக்கா, வாங்கினேன்னாங்க. எனக்கு ஒரு செட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு செட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த பேங்கிள் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கினாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதை நான் கையில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பவுன் வளையெல்லாம் தோற்று போயிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதான் இந்த வளையல் வாங்கினேன். அப்புறம் இதெல்லாம் வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. பிளாக் ஸ்டோன் வச்சது. இது வாங்கி ஒரு பத்து வருஷமே இருக்கும். இந்த பேங்கிள் வாங்கி ஒரு இருபது வருஷமே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது எங்கள் அக்கா பொண்ணு வந்து பொள்ளாச்சியில் இருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட சொல்லி விட்டு வாங்கினேங்க. இது வந்து அப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட்னு வாங்கினேங்க. அப்படியே இருக்குங்க, கொஞ்சம் கூட கருக்கவே இல்லை. தண்ணியிலெல்லாம் கூட நான் போடுறேன், அப்படியே இருக்குது. அப்புறம் இந்த பேங்கிள் எல்லாமே வாங்கி ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குங்க. அப்பப்போ எப்பயாச்சும் யூஸ் பண்ணுவேன். இது பாருங்களேன், க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சது. இது வந்து கொஞ்சம் கருத்துருச்சு, அதனால நான் ரொம்ப போடுறதில்ல. சாரிக்கு மேட்சாக போடுறதா இருந்தால் எப்பயாச்சும் நான் போடுவேங்க. அப்புறம் இந்த பேங்கிள் வந்து கரூரில் ஒரு எக்ஸ்போவில் தான் நான் வாங்கினேங்க. இதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆனால் ஸ்டோன் வந்து கொஞ்சம் கருத்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வச்சுருக்கேங்க. எப்பயாவது எதையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறம் இது வந்து திருப்பூர்லேருந்து நம்மளோட லவபிள் சப்ஸ்கிரைபருங்க, அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. நல்ல சின்ன சின்ன ஸ்டோன் வச்சு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வந்து நம்மளோட லவபிள் சப்ஸ்கிரைபருங்க, இப்போ அவங்க ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. திருப்பூர்லேருந்து கலைசெல்வி அவங்க தான் நமக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்பப்போ ஃபோன்லேயுமே பேசுவாங்க. அவங்க அன்பை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தியிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப நல்லா இருக்குங்க கலைசெல்வி.
Thank you தேங்க்யூங்க. அப்புறம் இந்த வளையல் தான் புதுசு வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா? நான் புதுசு வாங்கினேன் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, சரி சரசம்மா வந்து கோல்டு தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? இல்லைங்க, இதுவும் வந்து கோல்டு கிடையாது. பார்த்தா அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இன்னொரு முறை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், தங்கம் மாதிரி தான் இருக்குது. இந்த வளையலே நான் போட்டுட்டு போனப்போ ஒருத்தவங்க இது எத்தனை பவுனுக்குமா செஞ்ச அப்படின்னு தான் கேட்டாங்க.
ஆனால் நான் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். அச்சோ இல்லைக்கா, இது வந்து கவரிங், நான் இரநூறுபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன். இதுவும் நான் இப்போ டூ ஹண்ட்ரடுக்கு தாங்க வாங்கினேன். இப்போ சிதம்பரம் போனேன் இல்லைங்களா, அப்போ வந்து சிதம்பரத்தில் வந்து கவரிங் எல்லாம் நல்லாயிருக்கும். வளையெல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. செயின் எல்லாம் இருந்துச்சு, பீட்ஸ் வச்ச செயின் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன, செயின் போடும்போது வந்து அப்படியே கழுத்தில் வந்து கருப்பாக விழுந்துருங்க பின்னாடி. அப்புறம் வந்து வேர்க்கும் போது அரிக்க ஆரம்பிச்சிடும். பேங்கிள்ஸில் வந்து அந்தளவுக்கு அரிப்பு தெரியறதில்ல. இது வேர்க்கிறதாலே என்ன இல்லை, கழுத்தில் வந்து அரிப்பு வந்துடுது. அதனால் நான் வந்து கவரிங் செயின் வாங்குறதில்ல. மற்றபடி bangles எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கே போனாலும் வாங்கிப்பேன். சரசம்மா புது வளையல் வாங்கியாச்சுன்னு தம்ப்நெயில பார்த்த உடனே சரி தங்கம் தான் வாங்கியிருக்கேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா? இல்லைங்க, இது வந்து கவரிங் தான். இது வந்து ஒரு டூ டுவெண்ட்டியோ என்னவோ வந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் தள்ளுபடி போட்டு ஒன் நைன்ட்டிக்கு வாங்கினோம். நான் ராணியில் தான் எல்லோரும் போயிருந்தோம். அவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன செயின் வாங்கினாங்க. நான் வந்து இந்த பேங்கிள் வாங்கினேன்.
பாருங்கள், கையில் போட்டிருக்கும்போது பார்த்தா அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? இதுதான் நான் இப்போ வாங்கினேங்க. பார்க்குறதுக்கு சன்னமாக இந்த மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த bangles வந்து ஆஸ் யூஷுவல் நான் போடுற ரெகுலர் வளையலுங்க. இது வந்து கோல்டு பேங்கிள், இது வந்து இமிட்டேஷன் பேங்கிள்.
இப்போ அந்த ஷாப்பையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
சமீபத்தில் சிதம்பரம் கோவிலுக்கு போயிருந்தோங்க. கோயிலுக்கு போனப்போ தான் கோவிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க இந்த ஷாப்பில் தான் நாங்கள் வந்து வளையல் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒவ்வொரு வளையலையும் நான் போட்டு போட்டு பார்த்து தான் நான் வாங்கினேங்க. எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பிளாக் ஸ்டோன் வச்சுருந்துச்சி, முத்து வச்சுருந்துச்சி, ப்ளைன் பேங்கிள்ஸும் இந்த மாதிரி அழகழகாக இருந்துச்சுங்க. ராணி ரெண்டு நெளி வளையல் எடுத்து போட்டு பார்க்குறாங்க, வாங்கலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அதுவுமே. இந்த மாதிரி தாங்க அந்த கவரிங் ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா செயின், டாலர் வச்ச செயின், பீட்ஸ் வச்ச செயின், இந்த மாதிரி குட்டி chain, long chain, bangles, necklace, ஆரம், இந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. இப்போ நீங்களும் அதையெல்லாம் பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க அந்த கடையில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. செயின், பிரேஸ்லெட்டு, மோதிரம், தோடு, கழுத்துக்கு ஆரம், நெக்லஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ். அது bangles எல்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ வச்சுருந்தாங்க. அந்த கோவில் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ஷாப் இருக்குது. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணால் அவங்க அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து இந்த வளையல் கருத்துருச்சு அப்படின்னா ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. மூணில் ஒரு பங்கு விலை நமக்கு கொடுப்பாங்க. இப்போ இதை நான் ஒன் எயிட்டிக்கு வாங்கியிருந்தா சிக்ஸ்டி ருபீஸ் நமக்கு வந்து பே பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற ஸ்லிப்பை வந்து நம்ம பத்திரமா கொண்டு போகணும். கொண்டு போனால் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவலும் சொன்னாங்க. நம்ம எங்கெங்க இதுக்காக மறுபடியும் போக போகிறோம்? தேவைன்னா நம்ம போனால் மாற்றிக்கலாம்.
நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் வந்து கையில் வளையல் இல்லாமல் இருக்கிறது தான் ஃபேன்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. கை நிறைய வளையல் போட்டுக்கணும், ரொம்ப மங்களகரமாக இருக்கணுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கே மனசுக்குள்ளே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆத்ம திருப்தி வரும், மனசு மகிழ்வாக இருக்குங்க. யாராவது நம்ம வீட்டுக்கு குழந்தைங்கள்லாம் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னா சின்ன சின்ன பாக்ஸஸ் வாங்கி வச்சுப்பேன். கூடவே வந்து இந்த மாதிரி வளையலும் நான் வாங்கி வச்சுருப்பேங்க. பொன் குழந்தைங்கள் வந்தால் வளையல் கொடுக்கறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பேங்கிள்ஸுமே வாங்கி வச்சுருப்பேன். எனக்கு வளையல் பிடிக்குங்க. அதனால் வந்து வர்ற குழந்தைங்களுக்குமே வளையல் கொடுக்கறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செட்டு எப்பயுமே எங்கள் வீட்டில் ரெகுலராக இருந்துகிட்ருக்கும். சின்ன குழந்தைங்களா இருந்தால் இந்த மாதிரி சின்ன வளையல், அதுக்கு அடுத்த சைஸ் வேணால் அதுக்கு அடுத்த சைஸ், இந்த மாதிரி நான் வாங்கி வச்சுருப்பேங்க. கண்ணாடி வளையலே பார்த்தீங்கன்னா அப்படியே செட்டு செட்டாக வச்சுருப்பேங்க. ஒவ்வொரு சாரீக்கு மேட்ச் மேட்சாக வாங்கி வச்சுருப்பேன். அப்புறம் நான் வளைகாப்புக்கெல்லாம் போகும்போது வளையல் கொடுத்தாங்கன்னா நான் வேண்டானே சொல்ல மாட்டேன். கை நிறையா போட்டுட்டு வருவேன். ஒரு சிலர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து வளையல்னா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் கை நிறைய வளையல் எடுத்து போட்டுட்டு தான் வருவேன் வளைகாப்புக்கெல்லாம் போனாலுமே. என்னடா சரசம்மாவுக்கு அறுபது வயசில் இவ்வளோ வளையல் ஆசையான்னு கேட்குறீங்களா? எனக்கு எப்பயுமே வந்து இந்த மாதிரியெல்லாம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, வளையல் போட்டுக்கிறது, கழுத்தில் செயின் போட்டுக்கிறது எல்லாமே பிடிக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. என்னோடய வயசில் வந்து நான் கொஞ்சம் நல்லா நீட்டாகவே ட்ரெஸ் பண்ணிப்பேங்க. செயின் எல்லாம் எடுத்து போட்டுக்குவேன், வளையல் போட்டுக்குவேன், வாட்ச் கட்டிக்குவேன். இப்பயுமே எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ச் கட்டிக்குவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
இந்த கண்ணாடி வளையல் எல்லாம் தான் வந்து பொண்ணு வளையல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கல்யாண பொண்ணுக்கெல்லாமே வந்து இந்த மாதிரி சிகப்பு, பச்சை, கோல்டன் கலர்லேயும் வந்து போடுவாங்க. அப்புறம் வந்து வளைகாப்பு பொண்ணுங்களுக்குமே வந்து இந்த மாதிரி கலர்ஸில் தான் போடுவாங்க.
இன்னுமே நிறைய வச்சுருந்தேங்க, எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா சாரீக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் என்கிட்ட. இவ்வளோ குட்டியாக இருக்கே சரியாக இருக்கான்னு கேட்குறீங்களா? என் கைக்கு சரியாக இருக்குங்க. என் கையில் வந்து முழியே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படியே ஈஸியாக போட்ட உடனே போயிடுங்க. இந்த மாதிரி தான் பாருங்களேன், சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து போயிடும். என் கையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும். பெருமைக்காக சொல்ல, நிறைய பேர் என் கையை தொட்டு பார்த்துட்டு ஐயோ மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே விரல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தொலை தொலான்னு ஆடும். இந்த மாதிரி தாங்க என்னோடய கைகளும் விரலும் இருக்குது.
என்கிட்ட இருக்க பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் இதுதாங்க. இந்த மாதிரி தான் நான் நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரேங்க. இதையும் பத்திரமா எல்லாத்தையும் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருவேங்க. இது அப்பப்போ வேணுங்கிறப்ப எடுத்து நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. மறுபடியும் பத்திரமா இதிலே போட்டு கவர் பண்ணி வச்சுருவேன். என்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச வளையல் எனக்கு இதுதாங்க. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்துங்க. பல வருஷமாகியும் இந்த மாதிரியே இருக்குது. பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டிட்டேன். என்கிட்ட இருக்கிற செயின் கலெக்ஷனும் உங்ககிட்ட காட்டுறேங்க. இது எல்லாமே வந்து கோல்டு தாங்க. ஆனால் வந்து பவுன் கம்மியாக போட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து இந்த மாதிரி பிடிச்சி செஞ்சதுங்க. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கிறிஸ்டல் ஸ்டோனுங்க. இது வந்து முக்கால் பவுனுக்கு தான் நான் செஞ்சேன். இதெல்லாம் செஞ்சு ஒரு இருபது வருஷமே இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பவுனுக்குள்ளே தான் வரும் இந்த முத்து வச்ச செயின். இது வந்து பவுன் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருங்க. பிளாக் ஸ்டோன் வச்சது. இது பவுன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். இதில் இதுலையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, இதில் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இது வந்து கொஞ்சம் ஜாஸ்திங்க. இதுவுமே வந்து ரெண்டு பவுனுக்குள்ளே தாங்க. இது வந்து மெரூன் கலர். எனக்கு கலர் கலராக இந்த மாதிரி போட்டுக்கிறது பிடிக்கும். அதனால் பெரிய நகையை விட இந்த மாதிரி குட்டி குட்டி செயின் தான் நம்ம வயசுக்கு பொருத்தமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் நான் இந்த மாதிரி வெரைட்டியாக வச்சுருக்கேங்க செயினுமே. இன்றைக்கி என்னோடய செயின் கலெக்ஷன்ஸையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன்.
நீங்கள் நினைக்கலாம் சரசமாக விதவிதமாக போட்டுக்கிறாங்க, நிறைய வளையல் கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்களாட்டிருக்கு அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, நான் உங்களை ஏமாற்ற விரும்பலை. அதனால் நான் வந்து ஓப்பனாக உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டேங்க. அப்பப்போ இந்த இமிடேஷன் வளையல் நான் வந்து வாங்கி போட்டுப்பேன். என்னோடய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்ககிட்ட காட்டினேங்க. நீங்களும் இந்த மாதிரி பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கீங்களா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.